காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
உதகை அருகே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள் பூத்து குலுங்கியுள்ளதால் அதை காண சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். நீலகிரியில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை, ஏழு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சி செடிகள் பரவலாக இருந்தாலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கும் அரிய வகை நீலக்குறிஞ்சி மலர்கள் தற்போது பூத்து குலுங்குகின்றன. முக்குருதி தேசிய பூங்கா மற்றும் எப்பநாடு, கொடநாடு, அவலாஞ்சி, கிளன்மார்கன் மலைப்பகுதிகளில் மட்டுமே காணப்படும் இந்த வகை மலர்கள் கெங்கமுடி பகுதியில் உள்ள தோடர் பழங்குடியின கிராமத்தையொட்டியுள்ள மலைச்சரிவில் கம்பளம் விரித்தது போல் காட்சியளிக்கின்றன. கடைசியாக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த மலைப்பகுதியில் பூத்துள்ள நீல குறிஞ்சி மலர்களை காண உள்ளூர் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் குறிஞ்சி மலர்கள் பூத்துள்ள மலைப்பகுதி அடர்ந்த வனப்பகுதி என்பதால் அங்கு யாரும் செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர்.